சீமானின் பொய்களை தொடர்ந்து தோலுரித்து வருகிறது Tamil Kelvi. நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நாடு முழுவதும் இருந்து உலகம் முழுவதும் இருந்து ஏராளமான பேட்டிகள், சிறப்பு நேர்காணல்கள், தமிழ் கேள்வியில் வேல் வீச்சுகள் என்று சீமானினுடைய பொய்யுரைகளை, புழுகு மூட்டைகளை வந்து நாம வந்து ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ ஒரு வாதம் வைக்கப்பட்டுச்சு, இல்ல இல்ல இவங்கெல்லாம் வந்து, அதாவது என்ன சொன்னாங்கன்னா, பேட்டி கொடுத்தவர்கள் எல்லாம் கொஞ்சம் வயதில் பெரியவர்கள், அப்போ இவங்கெல்லாம் கொஞ்சம் முந்தைய ஜெனரேஷன், இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. இக்கால தலைமுறை இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து சீமான் பின்னாடி நிற்கிறார்கள். குறிப்பாக ஈழத்தமிழர்கள், புலம்பெயர் நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்கள், அதில் இளையோர் இளையோர் வந்து யார் பக்கம் நிற்கிறாங்க? சீமான் பக்கம் நிற்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதத்தை இங்கே ஆஹ் சீமானினுடைய ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் வைப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. சரி, நாடு கடந்து இருக்கக்கூடிய புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் இளைஞர்கள், இளையோர், அவர்கள் சீமானை பற்றிய பார்வை என்னவாக வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையும் கடமையும் நமக்கு இருந்தது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் ஒரு இளைஞரை பேட்டி எடுக்க இருக்கின்றோம். நாடு கடந்த இளையோர் அமைப்பினுடைய செயற்பாட்டாளர் திரு கஜானன் அவர்கள் இன்று நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி வரவேற்கலாம். வணக்கம்,
வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்திடமிருந்து ஒரு அறிக்கை வந்திருந்துச்சு. அது வந்து சீமானுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுப்பதாக இருந்துச்சு. நீங்க நாடு கடந்த இளையோர் அமைப்பினுடைய செயற்பாட்டாளராக இருக்கிறீர்கள். நான் இந்த தொடக்க உரையில் சொன்னது போல இளையோர், இளைஞர்கள், குறிப்பாக ஈழத்தமிழ் இளைஞர்கள் சீமான் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள், அவர்கள் முழுமையாக சீமானை ஆதரிக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு வாதங்கள், ஒரு பரப்புரைகள் தமிழ்நாட்டில் வைக்கப்படுகிறது. நீங்கள் ஒரு இளையோர் அமைப்பினுடைய செயற்பாட்டாளர் என்ற முறையில் சீமான் சமீபத்தில் சொன்ன விடயங்களாக இருக்கட்டும், ஈழத்தமிழர்களை பற்றிய விடயங்களாக இருக்கட்டும், ஆஹ் ஈழ போராட்டத்தை பற்றி அவர் வைத்த வாதங்களாக இருக்கட்டும், நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
முதலாவது என்னன்னு சொல்லி சொன்னா, ஈழத்தமிழ் இளையோர் எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்ளினம்ன்றது அது வந்து அப்படின்றது இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் அவற்றை பேச்சு ஒரு மூளைச்சலவை செய்யப்பட்ட ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் எல்லாம் அந்த இதை செய்யணும். முழுமையான ஆட்கள் அதுல இல்லை. அடுத்தது வந்து போராட்டம் சார்ந்த விஷயங்கள்ல இப்ப எங்களை பொறுத்தளவுல இல்ல மக்களை பொறுத்தளவுலன்னு சொல்லி சொன்னா, அவர் நாட்டுக்கு போனார், தலைவரை பார்த்தார் இல்லைன்னு சொல்லி சொன்னா படம் எடுத்தார். நாங்க அதுகளுக்குள்ள போறதுக்கே விரும்பல, அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனா சீமான் அண்ணா எப்படியான முன்னகர்வுகளை செய்கிறார்ன்றதுதான் நாங்க உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். ஆனா அவர் செயற்படுற செயற்பாடுகள் முழுக்க முழுக்க அவரா இருக்கிறதுக்கு அல்லது அவற்றை தம்பிமாரா இருக்கட்டுக்கு யாரா இருக்கட்டுக்கு எங்கட ஈழத்தமிழ் இளைஞர்கள் இல்ல ஈழத்தமிழற்ற அடுத்த கட்ட நகர்வை தடுக்கிறதா தான் அவர் இந்த செயற்பாடு இருக்கே தவிர எந்த ஒரு இடத்துலயுமே வந்து எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான வேலையை அவர் செய்யறதா எனக்கு எங்களுக்கு தெரியல. இரண்டு இல்ல ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாவீரர் நாள் உரையில வந்து எங்களோட தேசிய தலைவர் சொல்லியிருக்கிறார் நேரடியா, எங்களோட விடுதலை போராட்டத்தின் அடுத்த அடுத்த கட்டத்தை வந்து நாங்கள் புலம்பெயர் இளையோர்கிட்ட கையளிக்கிறோம். அந்த தேசிய தலைவரால கையளிக்கப்பட்ட அந்த அந்த அடுத்த கட்டத்தை அரசியல் நகர்வை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் இல்லது அந்த வேட்கையையும் அந்த வீரியத்தையும் கட்டுப்படுத்துற வேலையை தான் சீமானா செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாங்க மூன்று பக்கத்தால நாங்க இன்றைக்கு கரைஞ்சி போய் கொண்டிருக்கிறோம். ஒன்று, இன்றைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் இடம் பெயர்ந்திருக்கிறோம். நாங்க இந்த நாடுகளோட குடியுரிமையை பெற்று நாங்க இந்த நாடுகள்ல இதாகி கொண்டு போறோம் உண்டு. அடுத்தது அடுத்த பக்கத்தால இன்றைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, நாட்டுல அனுராட அரசாங்கம் வந்து அந்த அனுராட அரசாங்கத்துக்கு பின்னால எங்களோட அடுத்த கட்ட கொஞ்சம் இளைஞர்களை கரைச்சி கொண்டு போறதுக்கும், அதே மாதிரி சீமானாக்கு பின்னால எங்களை புலம்பெயர் இளைஞர்கள் புலம்பெயர் இளைஞர்கள் தான் எங்களை அடுத்த கட்ட போராட்டம் கையளிக்கப்பட்டது. எங்களோட தலைவர் வந்து எங்களை நிக்கதியா விட்டுட்டு போகவில்லை. எங்களுக்கான சகலதையும் இந்த உலகத்துல உருவாக்கித்தான், கட்டமைப்புகளை உருவாக்கி ஒரு வலிமையான இனமாயும் வலிமையான பிள்ளைகளாயும் தான் எங்களை விட்டுட்டு போனது. ஆனா எங்கேயோ ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு பின்னால அவர் வேலை செய்யறாருன்றது எங்களுக்கு மாதிரியான ஒரு சந்தேகம் தான் இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னா, இப்படி ஒரு
சீமான் சீமான் வேறு ஏதேனும் நிகழ்ச்சி நிரல் இருக்குதுங்கிறீங்களா அவருக்கு பின்னாடி?
நிச்சயமா அது பல பல விஷயங்கள் இதுக்குள்ள கவனிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அவர் செய்த தொடர்ந்து ஒரு விஷயத்தையும் சொல்லி கொண்டு வர செயற்பாடுகளை பார்க்கக்குள்ள ஒரு உண்மையில ஒரு அவர் ஒரு ஏதோ ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு பின்னால தான் வேலை செய்கிறார். அது எனக்கு எண்பது வீதத்துக்கு மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது. அது வேணும்னா அடுத்தடுத்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு அது விளங்கும் என்னென்ன விஷயம்.
இப்போ இந்த விவகாரத்துல நீங்க வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஆஹ், நீங்க வந்து போராளிகளை முன்வைத்து அவர் வைக்கக்கூடிய வாதமா இருக்கட்டும், குறிப்பாக பிரபாகரனை முன்வைத்து பிரபாகரனா பெரியாரா, தமிழ் தேசியமா திராவிடமா, பிரபாகரனா இங்க இருக்கக்கூடிய திராவிடமா போன்ற அரசியல் வாதங்களை இங்கே வைத்து வருகிறார். ஆஹ் ஈழத்தமிழர்கள், புலம்பெயர்ந்து வாழக்கூடிய மூத்தோர்கள், ஆளுமைகள் பலரையும் நான் நேர்காணல் செய்தேன். அவர்கள் எல்லாம் ஆதாரங்களோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல என்ன நடந்துச்சு, முப்பத்தி இரண்டில் என்ன நடந்துச்சு, அங்கேயே திராவிட கழகம் முதலில் தொடங்கப்பட்டது, இது போன்ற ஆதாரங்களை எல்லாம் வைத்து பேசினாங்க. ஆனால் இளையோருக்கு அப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. நீங்கள் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஈழத்தமிழ் இளையோர் இந்த தமிழ்நாடு அரசியலில், இந்திய அரசியலில் சீமான் செய்து கொண்டிருக்கக்கூடிய வாதங்கள், அரசியலை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? அவர்தான் தனி ஈழத்தை பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கையில் இளையோர் இருப்பதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, அது வந்ததான் சொன்னேனே, அது அவர் மூளைச்சலவை பண்ணியிருக்காரு. ஒரு ரெண்டு கருத்து சொல்றேன். ஒன்று, எங்கட மதிப்புக்குரிய தடா சந்திரசேகர் ஐயா ஈழத்தமிழரை பார்த்து, புலம்பெயர் தமிழரை பார்த்து என்ன சொன்னவர்ன்றது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சீமான் அண்ணா எங்கட பொட்டமான்ற விஷயத்துல அவர் என்ன சொன்னவர்ன்றது தெரியும். அப்ப அதுல என்ன சொல்லி நம்ம சொல்லி சொன்னா, நீங்க தமிழ் எங்களுக்கு ஒன்றும் சொல்ல வராதீங்க, எங்களுக்கு எங்கள் உங்களால ஒன்றுமே செய்ய முடியாது, நாங்க எங்கட வேலையில நீங்க உங்களோட பொருளாதார ரீதியா உதவியை செய்து போட்டு இருங்கண்டா. அப்ப நாங்கள் உண்மையில அது அந்த இந்திய அரசியலுக்குள்ளேயே தமிழக அரசியலுக்குள்ளே இந்த காலத்திலேயே நாங்க வந்ததும் இல்லை. எங்களுக்கு ஒட்டுமொத்த தமிழர் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இல்ல ஒட்டுமொத்த தமிழக கட்சிகளையும் இன்றைக்கு நாங்க நேசிச்சு தான் நின்றுருக்கிறோம். எங்களுக்கு முழு பேற்ற இதுக்கும் தேவை. அப்ப இந்த ரெண்டு பேரும் அப்ப சொல்ல சொல்ற மாதிரி அவர் எப்படி நாங்கள் தமிழக அரசியலுக்குள்ள எந்த ஒரு இதையும் செலுத்த இயலாதுன்ற மாதிரி அவைக்கு நல்ல வடிவா தெரியும். எங்களோட ஈழம் சார்ந்த விஷயத்துல அது என்னதான் நாங்க தமிழர் தமிழராக இருந்தாலும் இந்தியான்றது வேறொரு நாடு, தமிழ் எங்களோட ஈழம்ன்றது வேறொரு நாடு. எங்களோட நாட்டுக்குள்ள இல்ல மீறி அவையால் ஒண்ணும் செய்ய இயலாதுன்றது அவைக்கு நல்ல வடிவா தெரியும்.
ம்.
முழுக்க முழுக்க எங்களோட போராட்டம் சார்ந்தது, போராட்டம் சார்ந்த விஷயங்களிலையும் மற்றது எங்களை புலம்பெயர் நாட்டுல இருக்க எங்களை இந்த பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களிலையும் தங்களுக்கு பயன்படுத்தி கொள்றதுக்காக, தங்களை அரசியல் தங்களோட அரசியல் வேலை செய்யறதுக்காகத்தான் இத செய்யணுமே தவிர மற்றும்படி அவை அவைக்கே நல்ல வடிவா தெரியும். ஒரு என்னன்னு சொல்றது, ஈழம் பெற்று தர்றதுன்றதில் ஒரு சா சாதாரண ஒரு விஷயத்தை கூட அவையால நாட்டை செய்யலாதுன்றது அவைக்கு நல்ல வடிவா தெரியும். அதே மாதிரி பெங்களூர்ல பொறுத்தளவுல நாங்க என்னன்னு சொல்லி சொன்னா, தமிழகத்துல ஓகே சீமானாக்கு பின்னால நிறைய இளைஞர்கள் இருக்கணும், படிச்ச இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் அரசியல் குள்ள வந்து நல்ல நல்ல வேலைகளை செய்யணும்ன்றதுக்காக நாங்க நிறைய விஷயத்துல விட்டு கொடுத்து போயிருக்கிறோம். நிறைய விமர்சிச்சது இல்லை, எதிர்த்தது இல்லை.
ம்.
ஆனா என்ன சொல்றது, இன்றைக்கு அதுவே எங்களுக்கு இதா போகுது.
ம்.
பல இடங்கள்ல வந்து மேல நான் கூட சீமானா சிலாக்கள் எதிர்க்கிறார்கள் கொச்சப்படுத்தி கதைக்குள்ள ஈழத்தமிழர் நான் எதிர்த்து கதைச்சிருக்கணும், அப்படி கதைக்காதீங்க, விமர்சிங்க, ஆனா அப்படி கொச்சப்படுத்தாதீங்க. ஆனா இன்றைக்கு அதே இளைஞர்களால எங்கட இளைஞர்களாலேயே நாங்க ஒரு வசப்பாடத்தக்கன்றதுக்கும் படு மோசமான நிலைமைக்கும் எங்களை ஆக்கி கொண்டிருக்கிறோம். மற்றது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் என்ற விடுதலை புலிகள் எங்களோட தேசிய தலைவரால் ஆயுதம் அளிக்கப்பட்டு விடுதலை புலிகள் கலைக்கப்பட்டது. அப்ப அது ஒரு அழகா அந்த முப்பத்தஞ்சு வருஷம் இனி ஒரு அழகா எழுதப்பட்ட ஒரு வீர வரலாறு. அதுல வீரம் மட்டும் இருக்கல, அதுல அறமும் இருந்தது. இன்றைக்கு மேல அப்ப அதை அந்த அழகான இருந்துருவோம். அதை இன்றைக்கு அதை இன்றைக்கு அடுத்த கட்டம் என்று சொல்லி கொண்டு போய் எங்களோட பாடல்களை பயன்படுத்துறதுல இருந்து எங்கட அஹ் உதாரணத்துக்கு எங்களோட தலைவர்கிட்ட பேரை பயன்படுத்துறது. இன்றைக்கு அவர் சொல்ற பப்ளிக்கா அஹ் தங்களோட கட்சியின் தலைவர் வந்து எங்களோட தேசிய தலைவர் தான் நாமன்னு சொல்லி, எங்களோட தலைவர் வந்து ஒரு கட்சிக்குள்ள முடங்குற ஆள் இல்ல, அவர் வந்து உலக தமிழினத்தின் தலைவர். அதே மாதிரி எங்களோட சில இது என்னன்னு சொல்றது, எங்களோட சகல அடையாளங்களையும் இவை பயன்படுத்தி கொண்டு எங்களோட ஒரு போராட்டம் சார்ந்த ஆட்களையும் அல்லது எங்களோட உணர்வு சார்ந்த விஷயங்களையும் ஒரு என்ன சொல்றது படு மோசமா இது பண்ணி கொண்டிருக்கேன். எனக்கு இப்ப எல்லாம் சரியான வேதனை. இந்த பொட்டமான அவர்கள் தரந்தாழ்த்தி கதைக்குள்ளேயே நாங்க எதிர்வினை ஆற்றி இருக்கணும். ஆனா இருந்தாலும் தமிழகத்துல ஒரு நல்ல ஒரு வலிமையான இளைஞர் படை உருவாக்கி கொள்ளணும் ஒரே காரணத்துக்காகத்தான் நாங்க தமிழக நலன் கருதியே அமைதியா இருந்தமே தவிர சீமானண்ணாவோ சீமானண்ணா கட்சியோ எங்களுக்கு ஏதாவது செய்யும் என்று சொல்லி நாங்க எந்த நிலை நிலையிலையும் தமிழ் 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 இளைஞர்களும் நாங்க எதிர்பார்க்கவும் இல்லை.
ஓ. ம்.
எங்களுக்கு அப்படி தேவையும் இல்லை. நாங்க தேவையான இடத்துல இல்லை. எங்களுக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்கள்ன்ற ஒரு ஆதரவும் அன்பும் எங்களுக்கு தேவையே தவிர எங்களுக்கான அடுத்த கட்ட அரசியலை செய்யறதுக்கு நாங்கள் எங்கள் தலைவர் வலிமையா தான் விட்டுட்டு போயிருக்கிறார். பல்லாயிரம் இளைஞர்கள் இந்த உலகத்துல இருக்கிறோம், பல லட்சம் மக்கள் இருக்கிறோம். ஆனா அதை நீர்த்து போறதுக்கும் அது இந்த வேட்கையை குறைக்கிறதுக்கும் தான் சீமான் அண்ணா கட்சி அல்லது சீமான் அண்ணா வேலை செய்து கொண்டிருக்கிறார். அது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். உண்மையில நாங்கள் என்னன்னு சொல்றது, உண்மையில ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த உலகம் எங்களை அழிக்கக்குள்ள அந்த அழிச்ச வலியை விட நாங்க தமிழ் பேசின ஒத்த காரணத்துக்காகத்தான் நாங்க அனாதையாக்கப்பட்ட நாங்க. இப்ப எங்களுக்கு சீமான் அண்ணா செய்யறது ஒரு படு மோசமான துரோகமா தெரியுது. காரணம் என்று சொல்லி சொன்னா எங்கட உதாரணத்துக்கு இப்ப சீமான் அண்ணா இப்ப பெரியார் என்ற விஷயத்துல வந்து சொல்றார், பெரியார் வர்சஸ் பிரபாகரன், சாரி பிரபாகரன் சொல்லி. எங்கட தேசிய தலைவர் சீமான் அண்ணாவுக்கு வந்து சந்திச்சது, சாப்பிட்டது, அதை பற்றி எல்லாம் எங்களுக்கு போட்டோ எடுத்ததை பற்றி எல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஆனா சீமான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் எப்படி தெரியுமான்னு சொல்லி சொன்னா பெரியார் மேடைகள்ல முழங்குன திராவிட சீமான் தான் எங்களோட தேசிய தலைவருக்கு தெரியும்.
ம்.
அப்ப தேசிய தலைவர் திராவிடத்துக்கு எதிராகவோ அல்லது பெரியாருக்கு எதிரான ஆளுன்னு சொல்லி சொன்னா ஏன் பெரியார் மேடையில இருக்கிற ஒரு ஆள் கூப்பிட்டவர் சந்திக்க வேண்டிய தேவை இருக்கு கடைசி வரைக்கும்? அப்ப எங்க தலைவர் நினைக்காத இந்த விஷயம் தலைவர் விடாத இருக்கு.
எஸ்.
அதுக்கு முதல் இப்ப ராஜீவ்காந்தி விஷயத்துல கூட ராஜீவ்காந்தியை நான் கொண்டோம் என்று சொல்லி எழுது. இப்ப இந்த ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கான அடுத்த கட்ட நகர்வை முழுக்க முழுக்க தடுக்கிற வேலையா தான் அது செய்து கொண்டிருக்குது. அது எங்களுக்கு மற்றது இப்ப நாங்க எங்களுக்கு ஒரு ஒவ்வொரு திக்காக்கிற நாலு சக்திகள் எங்களுக்கு எதிராக வேலை செய்யுது. ஆனா அவை எதிரிக்கு எதிரி நண்பர்களா இருக்கணும். நான் அதை சொல்றேன். என்னன்னு சொல்லிச்சுன்னா சீமானண்ணாண்ட கட்சி ஒன்று, அடுத்தது ஸ்ரீலங்காவில எங்கட அனுராக்கு பின்னால ஒரு கூட்டம் உண்டு. இன்றைக்கு புலம்பெயர் நாட்டுல உங்களுக்கு தெரியும் எங்கட தேசிய தலைவர் இருக்கிறார், அவர் மீள மீள வாரார் என்று சொல்லி இஞ்சி ஒரு கட்சி. அப்ப இந்த நாலு பேரும் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதோட ஆயுத போராட்டம் முடிஞ்சா கூட எங்களுக்கு எதிராக அவை ஒன்று சேர்ந்த வேலை செய்து கொண்டிருக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னா அவைக்கு நல்ல வடிவா தெரியும் தேசிய தலைவர் புலம்பெயர் இளைஞர்கள்ட்ட போராட்டம் கையளிச்சிருக்கிறார், புலம்பெயர் அமைப்புகள் புலம்பெயர் இளைஞர்கள் வலிமையா தான் இருக்கிறோம். அப்ப அடுத்த கட்டம் கொண்டு போகக்கூடாதுதான் இவைகள் எல்லாரும் எங்கேயோ ஒரு இடத்துல பாயிண்ட்ல சேர்ந்து எங்களுக்கு எதிரான வேலையில இது செய்து கொண்டிருக்கணும். இல்லையா என்னன்னு சொல்றது, நாங்க இன்றைக்கு உலக பரப்புல எங்களுக்கு எந்த பாகுபாடு எந்த வித்தியாசமும் இல்லை, நாங்க ஒன்றாத்தான் இருக்கிறோம். எங்களை ஒன்று சேர்ந்து அடுத்த கட்டம் எங்களுக்கான ஒருங்கிணைப்பாளர் எங்களுக்குள்ளேயே இருக்கிறோம். நாங்க நாங்க வெளியில போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. மற்றது நாங்க இப்ப முக்கியமான ஒரு விஷயம் எங்கட அரசியல் எங்கட எங்கட இருப்பை முதலாவது நாங்க தக்க வச்சு கொள்வோம்.
ம்.
இருப்பையே நாங்க தக்க வச்சு கொள்ள கொள்ள வேண்டிய ஆட்கள் இன்றைக்கு சீமானண்ணாக்கு பின்னால கரைக்கிறதுக்கும் அல்லது இலங்கை அரசாங்கத்துக்கு பின்னால கரைக்கிறதுக்குமான சதி திட்டமா தான் நாங்க இதுல பார்க்கிறோம்.
ஓகே, நிறைவா ஒரு கேள்வி. நீங்க இதை சொன்னதுனால நீங்க சொல்லுகின்ற பொழுது நான் அதை யோசிச்சேன். நாங்கள் இந்திய அரசியலில் எப்பொழுதும் தலையிட்டதில்லை அல்லது தலையிட விரும்பவும் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனால் சீமான் என்ன சொல்றாருன்னா, ராஜீவ்காந்தி படுகொலையை செய்ததே நாங்கள் தான் என்று அவர் நாங்கள்ங்கிறத வந்து யார சொல்றாருன்னா போராளிகளை சொல்றாரு. அவர்கள் தான் செய்தார்கள் அப்படின்னு அவரு தான் அதை வந்து உறுதிப்படுத்துறாரு, என்டாஸ் பண்றாரு. ஆமா அப்படித்தான் செய்வோம் அப்படிங்கிற அளத்துக்கு போறாரு. பட் அதை வந்து எந்த இடத்துலயும் போராளிகள் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தினதாக எனக்கு நினைவில்லை. இவர் போராளிகளினுடைய பிரதிநிதியாக அதை உறுதிப்படுத்துகிறார், அதை நியாயப்படுத்துகிறார். அப்ப இந்திய அரசியலை தலையிடவே இல்லை அப்படிங்கிற போராளிகளுடைய வாதம் இதற்கு முற்றிலும் முரணாக இருக்குது இல்ல?
என்னன்னு சொல்லி சொன்னா உண்மையில அதாவது இந்திய இந்திய இந்த இந்த விஷயத்திலேயே என்றைக்குமே எங்கட தலைவர் ஒரு காலமும் இந்திய இந்திய அரசியல்லையோ இல்ல தமிழக அரசியல்லையோ அவர் தலையிட்டதும் இல்லை அந்த இந்த முப்பத்தஞ்சு வருஷ போராட்ட காலத்திலேயும். அதே மாதிரி இப்பயும் நாங்க தெளிவா இருக்கிறோம், அந்த இந்திய அரசியல்ல நாங்க இதண்டவும் இல்லை. ஆனா இதைத்தான் நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு திட்டமிட்ட சதியா நான் இப்படி பாக்குறேன். அண்டை பாருங்க, இந்த பெரியாட்ட விஷயமா இருக்கட்டுக்கு அல்லது இப்ப A K A K seventy four தான் ராணுவ பயிற்சி எடுத்தேன்னு சொல்லி சொல்றாரு. அதுன்ற பின்னணி என்ன காரணத்துக்காக விடுதலை புலிகள் என்ன காரணத்துக்காக இப்ப சீமான் அண்ணாவை கூப்பிட்டு ஆயுத பயிற்சி கொடுத்திருக்கணும். அப்ப உண்மையில கொடுத்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி சொன்னா இந்தியாவுல அது அதுக்கான தேவையும் இல்லை, அது கொடுக்க வேண்டிய ஆட்களும் இல்லை.
ம்.
அப்ப இதை அவர் சொல்றதுக்கான காரணம் வந்து எங்களுக்கான தடையை இன்னும் இன்னும் நீடிக்கணும்ன்றதுதான். கட்டாயம் உதாரணத்துக்கு அவர் வரைக்குள்ள ஒன்றும் தெரியாத சாதாரண இருக்கலாம். இவர் வந்துட்டு திருப்பி போயக்குள்ள நிச்சயமா இந்திய உளவுத்துறை எல்லாம் அவரை கூப்பிட்டு கட்டாயம் விசாரிச்சிருக்கும். இப்ப என்னத்தை காட்ட முயற்சி செய்யணும் செய்யறாரு என்று சொல்லி சொன்னா, நாங்க இன்னும் போராட்டத்தை விரும்புறோம், ஆயுத போராட்டத்தை இல்ல தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இல்ல இந்தியாவுக்குள்ளேயோ கொண்டு வர்றதுக்கு அப்படியான ஒரு சிந்தனையை காட்டி, இல்ல ராஜீவ்காந்தி பிரச்சனையை அப்படி அழுத்தி கதைச்சு எங்களுக்கான தடையை இன்னும் இன்னும் நீடிக்கிறதுக்கான வேலைகளை தான் இவர் செய்கிறார். இல்ல இது வேறு ஆட்கள் இல்லை, இவர் இவரை காய்நகத்தை தான் எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒரு இதாயம் இருக்குது. சீமானா நஞ்ச கொடுக்கிறார், ஆனா நஞ்ச கொடுக்கல, சாப்பாட்டுல கலந்து கொடுக்கிறார். நான் தேசியம், எங்க தேச தலைவரை நேசிக்கிற மாதிரியும் மற்றது எங்கட தேசத்தை இது பண்ற மாதிரியும் அவர் அதை கலந்து எங்களை நம்ப வச்சு பாத்து பிரயோகம் எங்கட இளைஞர்களை அல்லது எங்கட மக்களை நம்ப வச்சு அவர் திசை திருப்பி எங்களுக்கு எதிரான வேலையை தான் அவர் செய்கிறார். உண்மையில இந்தியா இப்ப நாங்கள் என்ன செய்யறோம் என்ன செய்ய நினைக்கிறோம்னு சொல்லி சொன்னா, இந்த உலக நாட்டின் வெளியுறவுத்துறைகள், அதுல முக்கியமா இந்திய வெளியுறவுத்துறை எங்களுக்கு ஆதரவாக எங்களுக்கான வேலைகளை நாங்க செய்யணும்ன்றதுதான் எங்கட எங்களோட முழுக்க முழுக்க முயற்சி. நாங்க ஒரு என்ன சொல்றது, ஆயுத போராட்டம் முழுக்க முழுக்க பூரணப்படுத்தி தான் மௌனிக்கப்பட்டது. எங்களோட அரசியல் வேலையில நாங்க ஆக்கபூர்வமான வேலைகளை செய்யணும் என்று நினைக்கிறோம். அந்த ஆக்கபூர்வமான வேலைகளை செய்ய விடாம தடுக்கிறது. இப்ப இவரெல்லாம் என்ன சொல்றது, அந்த இந்திய இப்பத்திய ஒரு வலைக்குள்ள அல்லது இப்ப இருக்கிற ஒரு ஒரு வெளியுறவு கொள்கை கொள்கையின் வேலை அந்த வலைக்குள்ள எங்கள் மக்களையும் அல்லது எங்கள் போராட்டத்தையும் கொண்டு விழுத்துறதுக்கான வேலையை தான் இவர் செய்யறதா.
நிதி வந்து அங்கிருந்து இன்னும் நிறைய வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து வைக்கப்படுகிறது. அதுல பெருவாரியாக இளையோர் தான் அவருக்கு நிதி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கிறது. ஆஹ் நிதியை கொடுக்காதீர்கள் என்றே கூட ஒரு அறிக்கை வந்துச்சு இப்ப சமீபத்துல. நிதி உள்ளிட்டவை இன்னும் அங்கிருந்து வருகிறதா, அல்லது முன்னாடி கொடுத்தாங்களா? முன்னாடி கொடுத்தாங்கன்னா எவ்வளவு நிதி உத்தேசமாக கொடுக்கப்பட்டிருக்கும்? ஒன்று. இன்னொன்று, ஆஹ் ஒரு ஒரு ஒழுக்கம் கட்டுப்பாடு உள்ளிட்டவற்றில் போராளிகளை வந்து நிறைய ரொம்ப க வந்து அதுல ரொம்ப கட்டுப்பாடான இயக்கம், ஒழுக்கம் தவறினால் வந்து கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆஹ் சீமானுடைய நடவடிக்கைகளை நீங்கள் அவருடைய தனி மனித ஒழுக்கம் சார்ந்து தொடர்ந்து எழக்கூடிய கேள்விகளை இவர் ஒரு பக்கம் பிரபாகரனை கையில வைத்துக் கொண்டு இதை செய்கின்ற பொழுது அது பிரபாகரனுடைய இமேஜையும் சேர்த்து டேமேஜ் பண்ணாதா?
அன்றைக்கெல்லாம் ஒரு பேட்டியில பாக்குறேன்னு சீமான சொல்றார், அவர்கிட்ட கேள்வி கேட்கப்படுது, இப்படி தேசிய தலைவர் அண்ணாடம் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு புலம்பெயர் நாட்டுல இருக்கிற இளைஞர்கள் பதில் சொல்லுவீனம் என்று சொல்லி. அப்ப சரி என்னதான் பண்டு சொல்லி போட்டு பார்த்தா இங்க பொது வழியில நிறைய பேர் இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் பொது வழியில படு மோசமா தும்பு கட்டியால் அடிக்கிறதும் படத்தை போட்டு இல்ல. அப்ப உண்மையில எங்கட தேசிய தலைவர்கிட்ட சாம்ராஜ்யத்துல வளர்ந்த பிள்ளைகள் ஒரு நாளும் இப்படியான அப்ப அவர் அவர் எப்படியான ஆட்களை உருமாத்தி உருவாக்கி இருக்கணும். அப்ப எங்களை சிதைக்கிறதுக்கான இதைத்தான் அவர் செய்கிறார். மற்றது இந்த பணம் என்ற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நிறைய சதி நடந்து கொண்டிருக்குது. இங்க மக்களும் சரி இளைஞர்கள் இளைஞர்களும் சரி இவைக்கு பணம் கொடுக்கல இல்லை என்று சொல்லி சொன்னா நாங்க அதுல தெளிவா இருக்கிறோம். இப்ப நான் எல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போராட்டம் மௌனிக்க எனக்கு இருபத்தி மூணு வயசு.
ஆனா அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் சீமான் அப்ப உண்மையில அவர் எங்களுக்கானவர் என்றா நாங்க எல்லாம் நாங்க போய் எங்களுக்கு தெரியும் இவர் எங்களுக்கான இல்லையான்னு சொல்லி நிறைய என்னன்னு சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகும் எங்களுக்கான போர் தொடர்ந்து கொண்டிருக்கு. ஆயுத போர் தான் மௌனிக்கப்பட்டிருக்கே தவிர எங்களுக்குள்ள துரோக வேலைகள் எங்க இலங்கை அரசாங்கமா இருக்கட்டுக்கு இல்ல எதிர் சக்திகளா இருக்கட்டுக்கு எங்களுக்கு அதுக்காக அதுக்காக நிறைய பணங்கள் என்ன சொல்றது தவறான ஆட்களாலே செலவழிக்கப்படுது. அப்படி தவறான பணங்கள் எல்லாம் சீமானாக்கு வந்து சேருதே தவிர இலங்கை எங்கட ஈழ மக்களாலேயோ இதண்ட இளையோர் இல்ல. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், விடுதலை புலிகள் பணங்கள் கூட நிறைய முடக்கப்பட்டிருக்குது, நிறைய நிறைய பணங்கள் இருக்குது. அப்ப இந்த சக்திகள் மாறி மாறி ஒவ்வொருத்தரும் சேர்ந்து செயற்படக்குள்ள அந்த சக்திகளுக்கும் சில சீமானாண்ட வளர்ச்சி தேவைப்படுது தங்களை தக்க வச்சு கொள்றதுக்கு. அதால அப்படியான பணங்கள்லாம் வருது, நிறைய பணம் வருது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா மக்களின் பணம் இளையோருண்ட பணம் எல்லாமே இல்லை. இளையோர் தெளிவா தான் இருக்கிறோம். மற்றது நாங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக் கொள்றேன். சீமானண்ணா சீமானாண்ட தம்பிமார்கள் எல்லாம் பட்டு மோசம். அதுல சாட்டை துரைமுருகன் எல்லாம் எங்க தேசிய தலைவர் அண்ணாண்டமான் இவரை ஒன்றை சொல்லிட்டு போனா தேசிய தலைவர் அண்ணாண்டமான் வந்து இன்னுமேல இல்லை தாண்டி போய் தரதலி என்று எல்லாம் பேசுறோம் இது பண்ணி. இப்ப நாங்க எல்லாமே சொல்றோம், பல்லாயிரம் பேர் இருக்கிறோம். சாட்டு துரைமுருகனுக்கு எல்லாம் சீமானா வந்து ஒரு அண்ணா தான். எங்களுக்கு ஓர் ஆயிரம் அண்ணன்மார்கள் சீமானாக அப்பனான அண்ணன்மார்கள் பல்லாயிரம் பிள்ளைகள் நாங்க இருக்கிறோம் எங்கட. ஆனா இவையில ஒன்று தெளிவா இருக்கணும். இவ்வளவு காலம் நாங்க அமைதியா இருந்தது ஒண்டி ஒன்று தமிழகத்துக்காக இல்ல தமிழக இளைஞர்கள் சொல்லுங்க
ஓகே, இனிமேல் இவ்வளவு நாள் அமைதியா இருந்தது தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்காகவும் அப்படிங்கிறீங்க.
இளைஞர்களுக்கு
ஓகே, சோ இனியும் அமைதியாக இருக்க இயலாது என்ற காரணத்தினால இப்ப பேச தொடங்கி இருக்கிறீங்க.
இனி வர்ற காலத்துல நாங்க அமைதியா இருக்க மாட்டோம். சீமானா சீமானா தம்பி முக்கியமா தம்பி மாதிரி நினைச்சு கொள்ளி நம்ம என்னன்னு சொல்லி சொன்னா ஏதோ எங்களுக்கு எங்களுக்கு அவைய விட்ட ஆக்கள் இல்லை, அவைதான் எங்களுக்கு பிச்சை போடுற மாதிரி. ஆனா உண்மை நிலவரம் அது இல்லை. எங்கட தலைவர் எங்கட இயக்கத்தை வச்சு அவைதான் அரசியல் பிழைப்பு நடத்தினா அவைக்குத்தான் அவை தேவையே தவிர எங்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் சீமானாவோ சீமானாண்ட கட்சியோ எங்களுக்கு தேவையில்லை. நாங்க தமிழக மக்களை எங்களோட உறவுகள் என்றைக்கும் அவை மேல எங்களுக்கு அன்பும் மரியாதையும் நிறைய இருக்குது. ஆனா இவையால எங்களுக்கு எதுக்குமே தேவையில்லை. அதுல நாங்க அந்த அளவுக்கு நாங்க சின்ன ஆக்கள் இல்லை, அந்த அளவுக்கு எங்களோட தலைவர் எங்களுக்கு இல்லை. இதைத்தான் நான் உறுதியா சொல்லிக் கொள்றேன். அடுத்தடுத்த கட்டத்தை சீமானண்ணா தன் தம்பிமார்களுக்கு உடனடியா கட்டுப்பாட்டை விதிக்கணும் என்று நான் வேண்டுதலா வச்சுக் கொள்றேன். என்னன்னு சொல்லி சொன்னா உண்மையில ஒரு ஒரு கட்சியின் தலைவர் உண்மையில ஒரு ஆளுமையோட செயற்படணும். எங்களோட தலைவர் எல்லாம் ஒரு முறை போர் வெற்றியில போர் வெற்றியில எங்களோட அக்காக்கள் சிங்க கொடி ஒரு முறை எரிச்சவே அந்த வெற்றி விழா வெற்றி கொண்டாட்டத்துல அந்த அக்காமார்களை கூப்பிட்டு அந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தது. என்னன்னு சொல்லி சொன்னா நாங்க சிங்கள மக்களுக்கு எதிரான ஆட்கள் இல்லை, சிங்க கொடின்றது அதாவது இந்த உணர்வோட கலந்த ஒரு விஷயம், நீங்க அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அப்படி ஒப்பற்ற ஒரு தலைவன் சாம்ராஜ்யம் ஒரு ஒரு ஒப்பற்ற தலைவனால உருவாக்கப்பட்ட சாம்ராஜ்யத்தை நீங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறன்ற பேர்ல அதை அசிங்கப்படுத்துற வேலையை உடனடியா நிப்பாட்டணும். உங்களோட தம்பிமார்களுக்கு உங்களால முடிஞ்சா நீங்க தொடர்றா சரியான முறையில தொடருங்க. ஆனா இதை எல்லை தாண்டி போய் நீங்க அதை அழிக்கிற வேலையில இல்ல அதை அசிங்கப்படுத்துற வேலையில ஒரு நேரம் ஒரு காலம் கொண்டிருக்க மாட்டோம், அனுமதிச்சிட்டு இருக்க மாட்டோம். அதுல நீங்க நீங்க நினைச்சிடாதீங்க. நாங்கள் இன்றைக்கு திட்டமிட்ட சதிகளால பல்லாயிரம் பேர் வெளியில வராம இருக்கிறோமே தவிர, ஆனா உங்களுக்குள்ள நாங்க என்னன்னு சொல்றது, ஒரு வலையமைப்பா நாங்க செயற்பட்டு கொண்டு இருக்கிறோம். வெகு சீக்கிரத்துல எங்களை எங்களை நீங்க எதிர்பார்ப்பீங்க வெளியில பப்ளிக் எங்கட ஒரு உலக உலகங்க உலக உலகளாவிய ரீதியில ஒரு நிழல் அரசாங்கம் தமிழ் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு எந்த எந்த வன்முறையும் இல்லாத சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நிச்சயமா நிறுவப்படும். ஆனா நாங்க எப்பயும் என்ன சொல்றது, எங்களோட சகோதரங்களை தானே எல்லாரையும் பாக்குறோம். இனி வர்ற காலத்திலேயாவது மாறிக்கொள்ளணும்.
சீமான்
வந்து ஒன்றே ஒன்று நான் வன்மையா கண்டிக்கிறேன். எங்கட யாரு தலைவர் அண்ணாட மகனை பேசினதை வந்து இனில வன்மையா ஒரு ஒரு ஈழத்தமிழ் பிள்ளையா வன்மையா கண்டிக்கிறேன். அது சீமான் இந்த தருணம்.
ஓகே நன்றி, நன்றி கஜம். திரு பொட்டம்மான் அவர்களை பற்றி சீமான் அவர்கள் கண்ணியக்குறைவாக பேசிய வார்த்தையையும், பிரபாகரனுடைய அண்ணன் மகனை குறித்து அவர் கண்ணியக்குறைவாக கெட்ட வார்த்தையில் பேசிய வார்த்தையும் உண்மையாக கண்டித்திருக்கிறீர்கள். போராட்டத்தை வந்து திசை திருப்பதற்காக அவர் திட்டமிட்டு செயல்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற எச்சரிக்கையை தந்திருக்கிறீங்க. இதை தாண்டி இவ்வாறே அவர் செயல்பட்டார், தொடர்ந்தால் கடும் விளைவுகளை சந்திப்பார் அப்படிங்கிற எச்சரிக்கை கொடுத்திருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய வருகைக்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி நிறைவு செய்கின்றேன். நன்றி.
நன்றி நன்றி.
நிறைவு செய்யலாம் சொந்தங்களே, தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.